Azhaganum ArunaGiriyum இந்த தலைப்பில் தினமும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் தொலைக்காட்சி மூலமாக பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியன் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று ஒரு பொது பாடலை காணப்போகிறோம். ஆராதனர் ஆடம்பரத்து. இது எப்பொழுதும் உலகில் நடக்கக்கூடிய விஷயம்தான். அதை தான் இப்பொழுது ஆராய போகிறோம். அருணகிரிநாதர் எவ்வளவு அழகாக தெரிந்து வைத்திருக்கிறார் என்று நாம் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இது. இப்பொழுது வழக்கம் போல அதை வரி வடிவில் கண்டு மகிழலாம். அதற்கு பிறகு இசை, அதற்கு பிறகு என்னுடைய உரை. இதோ வரி வடிவம். ஆராதனர் ஆடம்பரத்து மாறாது ஜவாலம் வனத்து ஆவாகன மா மந்திரத்தும் மடலாலும் ஆறார் தச மா மண்டபத்தும் வேதாகமம் ஓதும் தலத்தும் ஆமாறு எரிதாம் இந்தனத்தும் அருளாதே நீராளாக நீர் மஞ்சனத்த நீள் தாரக வேதண்டமத்த நீ நான் அற வேறின்றி நிற்க நியமாக நீ வா என நீ இங்கு அழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தரவேணும். வீராகர சாமுண்டி சக்கர பாராகண பூதம் கழிக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி வேதா முறையோ என்று அரற்ற ஆகாய கபாலம் பிளக்க வேர் மாமர மூலம் தரித்து வடலாலும் வாராகரம் ஏழும் குடித்து மா சூரொடு போர் அம்பருத்து வானாச்சலம் ஏழும் துணித்த கதிர்வேலா வானாடு அரசாளும்படிக்கு வா வா என வா என்று அழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இதே வரி வடிவங்களை பாடலாக கேட்டு மகிழலாம்.
ஆராதனர் ஆடம்பரத்து மாறாது சவாலம் பனத்தும் ஆவாகனமாமந்திரத்து மடலாலும் ஆரார் தேசமாமண்டபத்தும் வேதாகமம் போதும் தலத்தும் ஆமாரெரிதாமிந்தனத்து மருளாதே. நீராளக நீர் மஞ்சனத்த நீழ்தாரக ದಂಡಮತ ನೀನಾನರ வேறின்றி நிற்க நியமாக நீவாயன நீ இங்கழித்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்தமூர்த்தி தரவேணும்.
ஆராதனர் ஆடம்பரத்து. ஆராதனர் என்றால் யார்? ஆராதிப்பவர்கள், அதாவது பூஜை செய்பவர்கள், வந்தனை செய்பவர்கள், பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்கிறார்களே, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் ஆடம்பரத்து என்று கூறுகிறார். நீங்கள் எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த தொலைக்காட்சியில் வருகிறதே, சிலர் என்ன செய்கிறார்கள், தலையில் கிரீடம் வைத்துக்கொண்டு தன்னுடைய உடம்பு முழுவதும் அலங்காரமாக மாலைகளும், அதாவது பொன் மாலைகளும் மற்ற மலர் மாலைகளையும் அணிந்து கொண்டு நல்ல பட்டு வேட்டி பட்டு சட்டை என்று அவர்கள் கையிலும் கங்கணமும் போட்டுக்கொண்டு ஆடம்பரமாக இருக்கிறார்கள். இது தேவையாய் என்று அருணகிரிநாதர் கேட்கிறார். அதனால் எத்தனை பேர் அப்படி திரிகிறார்கள்? ஆராதனர் யாவரும் ஆடம்பரமாக இருக்கிறார்களாம். அப்படி ஆடம்பரமாக இருக்க தேவையில்லை என்பதை தான் நமக்கு உணர்த்துகிறார் அருணகிரிநாதர். மாறாது ஜவாலம்பனத்தும், அதாவது மாறாது என்றால் என்ன, இடைவிடாமல் மாறாமல் ஜபத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே, அந்த ஜபத்தில் உள்ள ஆசையினாலும், அதாவது அந்த ஆடம்பரத்தினாலும், பிறகு அந்த ஜபத்தில் உள்ள ஆசையினாலும், ஆவாகன மா மந்திரத்தும் மடலாலும், தெய்வம் எழுந்தருள வேண்டி செய்யும் ஆவாகனம், ஏதாவது ஒரு சக்கரத்தை, செப்பு சக்கரமோ வெள்ளி தகடோ அதை வைத்து கொண்டு அதில் ஆவாகனம் செய்வார்கள். அதாவது எழுந்தருள பண்ணுவார்கள், இறைவனை எழுந்தருள பண்ணுவார்கள். மந்திர யந்திரங்களை கொண்டு அந்த தகட்டை முன்னால் வைத்து இறைவனை அதில் எழுந்தருள செய்வார்கள். அதுதான் ஆவாகன மந்திரத்தை போட்டு மந்திரத்தை அதை சொல்லி அதில் அவர்கள் ஆவாகனம் செய்வார்கள். மடலாலும் ஆறார் தச மாமண்டபத்தும், 6 10 கூடியதாகிய 16 கால்கள் கொண்ட அந்த அழகான பெரிய மாமண்டப காட்சியாலும், வேதாகமும் ஓதும் தலத்தும், வேதங்கள் ஆகமங்கள் இவைகளை அழகாக ஓதுகிறார்களே, அதாவது விசையாக ஓதுவார்கள், அதாவது வேகமாக ஓதுவார்கள். அந்த முழங்கும் அந்த இடத்தை கண்டும் ஆமாறு எரிதாம் இந்தனத்தும் மருளாதே என்று கூறுகிறார். அதாவது ஆடம்பரத்தில் மருளக்கூடாது, ஜபத்தில் மருளக்கூடாது, அந்த அலங்காரமாக அந்த மண்டபம் இருக்கிறதே அதில் மருளக்கூடாது, அந்த வேத ஆகமங்கள் ஒலிக்கிறதே அந்த இடத்தை கண்டு நாம் மயங்கு மருளல் என்றால் என்ன? மயங்குதல். ஆஹா, இவ்வளவு அழகாக இருக்கிறதே என்று நாம் போற்றுவோம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதே என்று கூறுகிறார். ஆமாறு எரிதாம் இந்தனத்தும் மருளாலே. யாகங்களுக்கு என்ன செய்வார்கள்? வேண்டிய குண்டங்களை எல்லாம் அமைத்திருப்பார்கள். அந்த குண்டங்களில் எரிய விட்டு அதில் நிறைய சமித்துக்கள் பல பொருட்களை அதில் போடுவார்கள். அப்படி போடுவதில் பிரமித்து நின்று நம்மையே நாம் இழந்து விடுகிறோம். அப்படி அவ்வாறு மயக்கம் கொள்ளாமல் என்ன செய்ய வேண்டும்? அடியார் என்ன செய்ய வேண்டும்? கண்ணிலிருந்து சில துளிகள் நீர் அது விட்டாலே அந்த பக்தியினால் நீர் வருகிறதே, அதுவே அபிஷேகமாகும். இறைவனுக்கு நாம் செய்யும் அபிஷேகமாகும். நீராழக நீர் மஞ்சனத்த, அடியார்களின் கண்ணீர் பெருகுகிறதே, அந்த பக்தியால் இறைவனை நினைந்து தானாகவே கண்ணிலிருந்து நீர் வழிகிறதே, பெருகும் அபிஷேகத்தை இறைவன் கொள்கிறான். இந்த ஆடம்பரத்தை கொள்வதை தவிர்த்து இந்த அபிஷேகத்தை இறைவன் கொள்கிறான். அப்படிப்பட்ட அபிஷேக நீர் மஞ்சனத்த என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட கண்ணின் நீர், அடியார்களின் கண்ணின் நீரை நீ அபிஷேகமாக ஏற்றுக்கொள்கிறாயே. நீள் தாரக, நீள் தாரக என்றால் என்ன? நீள் என்றால் சிறப்புமிக்க அந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்துக்கு உரியவனே. வேதண்ட மத்த என்றால் மலைகளுக்கெல்லாம் உரியவனே. 1000 மலைகள் வெகு கோடி நின்ற அந்த முருகன் அல்லவா, அதனால் மலைகளுக்கெல்லாம் உரியவனே. நீ நான் அற வேறின்றி நிற்க. நீ நான் என்று கூறக்கூடாது, நாம் என்று கூற வேண்டும். நீயும் நானும் ஒன்று. நீ நான் அற வேறின்றிருக்க, நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க, நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற நீடார் சடாதத்தில் மீதே பராபரத்தை நீ காணனவனை சொல் அருள்வாயே என்று ஒரு பாடலில் கூறுவார். அதை போல நீ என்றும் நான் என்றும் உள்ளத்தை அத்வைத்த பாவம், துவைத்தம், அத்வைத்த பாவம் நீக்கி துவைத்த பாவத்தில் கொண்டு வரக்கூடாது. அத்வைத்த பாவமாக இருக்க வேண்டும். அதாவது நீயும் நானும் ஒன்றாக இருக்க வேண்டும். நியமாக நீ வா என நீ இங்கு அழைத்து, நியமாக என்ன என்றால் என்ன? என்னை வேற்றுமைப்படுத்தாதே, என்னை அந்நியப்படுத்தாதே, நான் உன்னில் ஒன்றாக இருக்க வேண்டும், என்னில் ஒன்றாய் நீ இருக்க வேண்டும். அப்படி நானும் நீயும் ஒன்றாக இருக்க வேண்டும். என்னை அந்நியமாக நினைக்காமல் உறவுடன் கூடி நீ வா இங்கு என்று என்னை நீ அழைக்க வேண்டும். அழைத்து பாராவர ஆனந்த சித்தி. பாராவர என்றால் என்ன? கடல் போன்று இந்த பேரானந்த நிலை இருக்கே, அந்த பேர ஆனந்த பெரிதானந்த ஆனந்த நிலையும் நேரே பரமானந்த முக்தி தர வேணும்.
உடனே அந்த பரமானந்தமாகிய அந்த முக்தி நிலையை எனக்கு தரவேணும் முருகா. நீ நான் அற வேறின்றி நிற்க நியமாக, நீ வேறனாதிருக்க நான் வேறனாதிருக்க, நாம் இருவரும் ஒன்றாக இருப்போம். இருந்து நீ எனக்கு நீ வா என்று என்னை அழைக்க வேண்டும், எனக்கு பரமானந்த முக்தியை கொடு என்று கூறுகிறார். பத்தி திருமுக மாருடன் பன்னீரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன் செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனமேற்றி தத்தி புரளும் பரமானந்த சாகரத்தே என்று கந்தரலங்காரத்தில் அருணகிரிநாதர் கூறுவார். வீராகர வீரத்துக்கெல்லாம் இருப்பிடமாக இருப்பவன் அவன் தோலாத வீரன், தோல்வி என்பதே கிடையாது. சாமுண்டி சக்கரபாராகண பூதம் கழிக்க, துர்க்கையும் சக்கர வியூ போல இந்த பூத கணங்கள் இருக்கிறதே, சக்கர வியூ வகுக்கப்பட்டு நிற்கும் அந்த காவல் கணங்களான பூதங்களெல்லாம் மகிழ்கிறதாம். பூதங்கள் ஏன் மகிழ்கிறது, பேய்கள் ஏன் மகிழ்கின்றன? ஏன் என்றால் அவர்களுக்கு உணவு கிடைத்து விட்டது, பிணங்கள் கிடைத்து விட்டன. வேதாள சமூகம் பிழைக்க அமராடி, பேய் கூட்டங்கள் எல்லாம் பிணங்களை உண்டு அவைகள் பிழைக்கின்றதாம். சாப்பிட்டால் தானே அவர்களுக்கும் உயிர் இருக்கிறது. அதாவது பேய் இனங்கள், அந்த பேய் இனங்கள் இருக்கிறது. உருவம் நமக்கு தெரியாது, ஆனால் பேய் கணங்களுக்கு உணவு வேண்டும் அல்லவா, அதனால் அந்த உணவு கிடைத்து விடுகிறது. பிழைக்கும்படியும் போர் புரிந்து அமராடி என்று கூறுகிறார். அப்படி போர் புரிந்தானா முருகன், யாவரையும் கொன்றுவிட்டு பிணங்கள் அப்படி கிடக்கின்றன. அதனால் பேய் உலகமும் பூத உலகமும் வேதாளங்களும் கூடி மகிழ்ந்து ஆடி பாடி இதை உண்ணுகிறதாம். வேதா முறையோ என்றத்த பிரம்மதேவன் என்ன கூறுகிறான்? அபயம் அபயம் என்று முறையிட்டு கூச்சலிட ஆகாச கபாலம் பிளக்க, அண்டகூடம் இருக்கிறதே அது பிளந்து போயிற்றாம். வேர் மாமர மூலம் தரித்து, சூரன் பல உருவங்களை எடுத்தான், கடைசியில் மாமரமாக அந்த கடலில் நின்றானே, அப்பொழுது நின்ற போது மூலம் தரித்து, அதோட மூலம், ஒரு மரத்தின் மூலம் என்ன, அது அடிவேர், அந்த அடிவேரையே அவன் வெட்டி சாய்த்து கீழே கிடத்தினான். பிறகு அது மயிலும் சேவலுமாக ஆயிற்று. வடவாலும் பாராகரம் ஏழும் குடித்து, வடவாலும் என்றால் வடவாகினி, வடவாகினியும் நிலையாக உள்ள சமுத்திரங்கள் ஏழையும் குடித்து, ஏழையும் குடித்து என்றால் என்ன, வற்ற விட்டான் என்று பொருள். மாசூரோடு போர் அம்புறுத்து, பெரிய சூரனோடு செய்த அந்த போரிலே அவனுடைய அம்புகள் வந்து வீழ்ந்தன அல்லவா, எல்லாவற்றையும் அவன் அறுத்து தள்ளினானாம். அறுத்தெறிந்து வானாச்சலம் மேலும் துணித்த கதிர்வேலா, பானங்கள் தங்கும் அந்த அந்த இடமான வில்லையும் கூடவே வெட்டி துணித்தான். தள்ளிய ஒளி வேலவனே கதிர்வேலா என்று கூறுகிறார். வானாடு அரசாளும்படிக்கு வா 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 என என்று அழைத்து தேவலோகத்தை அரசாளுவதற்காக எல்லாரையும் வாருங்கள் வாருங்கள், தேவலோகம் தயாராக இருக்கிறது, உங்களுக்காக தான் இருக்கிறது என்று முருகன் கூப்பிட்டானாம். அப்படி கூப்பிடுவதற்கும் கொடுத்து வைக்க வேண்டும். என்ன பேறு பெற்றிருக்கிறார்கள் இந்த தேவர்கள். வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. தேவர்கள் பரிதவித்தார்கள் அல்லவா, அந்த பரிதவிப்பை அவன் துணித்தான், துக்க நிலையை நீக்கினான். அதனால் முருகன் போர் செய்வதில் வல்லவனாக திகழ்ந்தான். இந்த பாடலின் பிற்பகுதியில் தெரியப்படுத்தியிருக்கிறார் அருணகிரிநாதர். பக்தி நிலை முற்றினால் அதற்கு ஆடம்பரம் தேவையே இல்லை. காளகஸ்தி மலையில் வீற்றிருந்த அந்த குடுமிநாதருக்கு பசிக்குமே என்று கவலைப்பட்டு இந்த தான் காய்ச்சி வந்த இறைச்சியை ருசி பார்த்துவிட்டு இறைவனுக்கு கொடுத்தான் அந்த திண்ணப்பன் என்ற பிறகு கண்ணப்பராகியவன். அந்த காலத்து கதையை நாம் இப்படி படித்திருக்கிறோம். அவன் எப்படி பக்தி பூர்வமாக, அவனுக்கு என்ன தெரியும், படிப்பறிவு இருக்கிறதா, இருந்தாலும் அவன் பக்தி, அந்த காளஹஸ்திநாதரை பார்த்தவுடன் அவனுக்கு பக்தி பிரவாகமாக இருந்தது. அவன் வாயில் இருந்த அந்த நீர் உமிழ்நீருடன் சேர்ந்து அந்த ஆற்று நீரை அபிஷேகம் செய்தான். தலையில் குடுமியில் அவன் அணிந்திருந்த அந்த பூக்களை எல்லாம் உதிர வைத்தான். தன் கால் செருப்பினால் அவர் முகத்தில் தன் கால் செருப்பை வைத்து இவ்வளவு பூஜை செய்தான் என்றால் அவனுடைய பக்திக்கு நாம் எதைத்தான் நிகராக சொல்லுவது அல்லவா? அது அந்த காலத்து புராண கதை. ஆனால் இந்த காலத்தில் ஒரு நடந்த கதையை நீங்கள் அறியத்தான் வேண்டும். அந்த காலத்தை கதையை யாவருக்குமே தெரியும். பக்திமான்கள் என்ன செய்வார்கள்? ஈஸ்வரனை தந்தையாகவும் குழந்தையாகவும் தாயாகவும் பாவித்து உறவு முறை கொண்டாடுவார்கள். பக்தி செய்து மேன்மை அடைந்து அடியார்கள், பல அடியார்கள் மேன்மை அடைந்திருக்கிறார்கள். அது அவர்கள் கை கொள்ளும் நெறியாகும். அடியார்கள் எல்லாரும் நண்பனாகவும் குருநாதனாகவும் தெய்வமாகவும் எஜமானனாகவும் தந்தையாகவும் அப்படி போற்றுவார்கள்.
ஆராதனர் ஆடம் பரத்து மாறாது சவாலம் பனத்தும் ஆவாகனமாமந்திரத்து மடலாலும் ஆரார் தேசமாமண்டபத்தும் வேதாகமம் போதும் தலத்தும் ஆமாரெரிதாமிந்தனத்து மருளாதே. நீராளக நீர் மஞ்சனத்த நீழ்தாரக வேதண்டமத்த நீனானரவேரின்றி நிற்க நியமாக நீவாயன நீ இங்கழித்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த மூர்த்தி தரவேணும். வீராகர சாமுண்டி சக்கர பாராகணபூதம் களீக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி வேதாமுறையோ என்றரற்ற ஆகாசகபாலம் பிளக்க வேர்மாமரமூலம் தரித்து வடவாலும் வாராகரம் ஏழும் குடித்து மாசூரோடு போரம் பருத்து வாணாச்சன மேலும் துணித்த கதிர்வேலா வானாடரசாளும் படிக்கு வா வாயன வாயன்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. நீராளக நீர் மஞ்சனத்த நீழ்த்தாரக வேதண்டமத்த நீனானரவேரின்றி நிற்க நியமாக நீவாயன நீ இங்கழித்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தரவேணும்.
அதனால் பக்திக்கு ஆடம்பரமே வேண்டாம், எளிமையாக இருந்தாலே போதும். இவ்வாறு நிறைய நிறைய புராணங்களும் வரலாறுகளும் இருக்கின்றன பக்தியின் மேன்மையை எடுத்துரைக்க. இவ்வாறாக அருணகிரிநாதர் நமக்கு தெரியப்படுத்துகிறார், ஆடம்பரமாக இருக்க வேண்டாம், பக்தி எளிதாக இருந்தாலே போதும், இறைவனை அடைந்து விடலாம் என்று. அப்படிப்பட்ட பாடல்களை நாமும் பாடி இந்த உலகத்தில் முன்னேறி வாழலாம். நன்றி.